எங்க போயிட்டு இருக்கோம்? தாமிரபரணி ஆத்துல குளிக்க போயிட்டு இருக்கோம். முன்ன பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஓனர் போயிட்டு இருக்காரு. அப்படியே நின்று போட்டோம் கொஞ்சம். பாத்தீங்கன்னா நம்ம நேரா இந்த ரூட் உள்ள தான் போறோம். இன்னைக்கு அணைக்கு தான் போறோம் நம்ம. யாரெல்லாம் போறோம் பாத்தீங்கன்னா மணி அண்ணன், பார்த்திபன், ஹரினா, அப்புறம் தினேஷ், அப்புறம் பால் பால்ராசா போறோம், பால்குட்டி. ஸோ உள்ள போயிட்டு வீடியோ ஆன் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கோம். இதான் இந்த அணைக்கு போற வழி. இங்கே ஓடி பாருங்க, நம்ம பசங்க முன்னே போயிட்டு இருக்கானுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அணைக்கு வந்துட்டோம் குளிக்கிறதுக்காண்டி. மணி அண்ணன், அப்புறம் ஒரு பார்த்திபன், ஹரி முன்னே வந்துட்டு வண்டியை விட்டாச்சு. அப்படியே இறங்கிட்டு உள்ளே போய் குளிக்க வேண்டியதான். என்ன ஹரி குளிக்க போமா எப்படி? ஆ
இது முப்பதாம் நேரம் கேட்டோம்.
இது வந்து நம்மளுக்கு இல்லை, இப்போதான் அதை பேசிட்டேன் நான்.
Alwarthoppu youngsters.
அந்த ஒரு கல் இருந்தால் கொடுத்தா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க வண்டி மண்ணுக்குள்ளே புதையுது.
கல் வச்சு விடலாம், வண்டி தெரிஞ்சிடும்.
ஆமாம், ஒரு கல் ஏதாவது எடுலாரி எடுப்பா, ஏன் பாரு கல்ல பயில இருக்கான்.
கல் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒன்றும் ஆகாதா?
ஆனால் ஹரி பார்த்தீங்கன்னா உன் வண்டி உடைக்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்கு மேலே உடையிறதுங்க என்ன இருக்கு? எல்லாம் உடஞ்சிட்டே இருக்கு. நிக்குமா ஸ்டாண்டு? ஆ
ஆற்றுக்கு வந்தாச்சு நம்ம. கடைசியாக ஆற்றுக்கு வந்துட்டு உள்ளே போவோம்.
அது பார்த்தி நாயாது.
எது இதில் சி பாரதி நாய் கிடையாது, பாரதி நாய் வீட்டில் படுத்து கிடக்கு. வாங்க சோப்பு அப்புறம் ஃபேஸ் வாஷ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்போம்.
ஒரு கண்ணாடி
உள்ளே வாங்க போவோம். அங்கே ஆல்ரெடி ரெண்டு பேர் போயிட்டானுங்க. ஏதோ தனியாக இருந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. அங்கே போயிட்டு.
மீன் பிடிக்காங்களா என்ன? எனக்கு சண்டே சரி, மேல இருந்து குதிச்சுட்டு இருக்காங்களே.
ஆமாம், மேலே இருந்து அது அங்கே போய் குதிக்கலாம், ஒன்றும் பஞ்சாயத்தில். இங்கே பாருங்க, நேற்று நேற்று எவனோ வந்து ஏதோ சரக்கு அடிச்சு போட்டு போயிருக்கானுன்னு நினைக்கிறேன்.
வாங்க. இங்க இருந்து குதிக்கலாமா?
என்னாலும் இந்த இடத்துல பாட்டிலாக கிடக்கு, என்ன கணக்கு வழக்குனே தெரியல. ஆத்தங்கரில் உட்காந்து சாத்து சாத்து ஏற்றுறானுவ.
இங்க வரைக்கும் தண்ணி இருக்கா?
இந்த பாலா பாலா போகிறான், பாலா தினேஷ் எல்லாம் போயிட்டானுங்க. இன்னைக்கு தண்ணியை திறந்து விட தான் வந்திருக்கோம் நம்ம.
நம்ம தான் தண்ணியை திறந்து
அப்புறம் ஐயோ கீழே விழுந்து கொண்டிருப்பானு. ஆ பாலா தண்ணியை திறக்க போறான்.
பாலா தண்ணி திறக்க போறானா? சட்டை திறக்க சொன்னா சீட்டை திறக்கிறான்.
ஏய், இது இந்த இந்த பூவை பார்த்துருக்கீங்களா நீங்க? இது என்ன பூ தெரியுமா?
இந்த
பீனாரி பூ.
செம்பருத்தி பூ.
இது வேற தான் பீனாரி பூம்பானு.
பீனாரி.
ஆ இல்லை, சும்மா அப்படிதான் சொல்லுவானுங்க. ஆனால் பூ வந்து நல்லா வாசனையாக தான் இருக்கு. மோந்து வேணா நீங்கள் வேணாலும் பார்த்துக்கோங்க. வாங்க
ஆ இதான்
பார்த்து வாங்க. இப்போ நம்ம எங்க போறோம் பார்த்தீங்கன்னா, இங்க குளிக்கலாமா அங்க குளிக்கலாமா என்ன டிசைட் பண்ணல.
அந்த பக்கம் நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க.
பட் அங்க போனா அங்க வந்து எல்லாரும் குளிச்சுட்டு இருக்கானுங்க. ஸோ நல்லா குளிக்க முடியாது அங்க போனா. அங்க எல்லாம் கச கசன்னு இருப்பானுங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, நம்ம அங்கதான் போறோம்.
ஏ அங்க வேண்டாண்ணா.
அங்கதான் போறோம். அங்க நான் பாரு, நல்லா மேல இருந்து குளிச்சிட்டு இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன அங்க எல்லாம் குளிச்சுட்டு கிடக்கானா, நொச நொசன்னு இருக்குண்ணா.
பரவாயில்ல, எல்லாரும் ஓரம் கட்டுவோம்.
நம்ம நடுவுல குளிப்போம்.
அடிச்சு போடுவானுவ.
ஏன்னா குளிக்கிறவங்க குளிக்கிற மட்டும் மேல குளிச்சு நடுவுல குளிப்போம்.
சூப்பரா இருக்கும். நடுவுல இங்க இருந்து இப்படி நடந்து போக முடியாதா? கீழே வரைக்கும் முடியாதா?
நடந்து போயிடலாம், நடந்து போயிடலாம்.
நடந்து போயிடலாம். எப்படி ஏறணும்?
இந்த இவனை தூக்கி இப்படி தூக்கி கீழே போட்டா
ஏன்னா
போன்
கீழே போயிருவான்.
ஏறிடலாம், நான் நடப்போம் வாங்க.
பத்திரமா பாத்துக்கணும்.
அன்னைக்கு நடந்தோம்.
அன்னைக்கு உள்ள சட்டர்ல குளிச்சு சட்டர்ல தான் குளிக்கலோ?
எங்க? ஆமா,
நீ அன்னைக்கு வந்தியல்ல இல்லையா?
நான் வரல.
ஏன்னா இதுல குளிச்சா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடம்புல உள்ள எல்லா கெட்ட சக்தியெல்லாம் போயிடும், நல்ல சக்தி வந்துடும்.
Welcome to V J யோசன vlog.
Thamirabarani மைந்தர்கள்
ஆமா உண்மைக்குண்ணா, இதுல குளிச்சா நல்லதுண்ணா.
இப்போ எவ்வளோ தூரம் போயிருவாங்க.
ஆமா சரி வாங்க போகலாம். இதுல கிரீஸ் இருக்கு, அரியுந்தா லைட்டா எடுத்து வாயில வச்சுக்க.
அன்னைக்கு இப்படிதான் அங்க பொம்பளை பக்கத்துல வழியும் விழுந்துட்டேன்.
எங்க?
மேல வந்தியா கையில விழுந்தியா?
மேல
மேல வழி விழுந்தியா?
ஆமா அதான் சொல்றேன்.
ஆமா, ஆளு இல்ல, ஒரு கல்லு மாதிரி இருக்கு, மேரி போறான்.
வேணுமே விழுந்துருப்பாள.
இதெல்லாம் வலுவுன்னு சொல்ல வேண்டியதானே.
மணியனா இங்கே குளிக்கலாம் மணியனா.
ஆளு இன்னொரு கால வைக்க வழி கிளி விழுந்தாச்சு.
ஏ அங்க வேண்டாண்ணா.
நல்லா
ஏன்னா அங்க போனோம், அப்பதான் ஜாலியா இருக்கும்.
ஏய்
தங்க போய் அது மேல இருந்து குளிச்சு விளாடுவாங்க.
ஜாலியா இருக்கும். பரவாயில்ல, என்ன ஓடி என்ன உங்க பாட்டெல்லாம் கிடக்கு.
மீன் கிடக்கா அதுல? மீன் கிடக்கல.
மீன் கிடக்கா? ஆமா, மீன் சிங்கம் புலி எல்லாம் கிடக்கு.
ஓரியன்
வடகரை வாய்க்கால், செங்குத்து வாய்க்கால் எல்லாமே இருக்கு.
எல்லா வாய்க்காலும் சொல்லு.
வாங்க போவோம் போவோம்.
இங்க இருந்து இருக்கு. அங்க ஒரு வழி
ஏன்னா நாளைக்கு வழி உள்ள பார்த்தேன் அதுல.
இல்லையா?
ஆமா பாத்தீங்கன்னா விளாக் பார்த்தே தெரிஞ்சிருக்கும்.
நல்லா இருக்கு. இதுல ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் அரிச்சு கொண்டு போயிருமல. சிமெண்ட் போடல, ஒண்ணும் போடல.
ஆமா அதுதான் போட்டிருக்கு, அடிச்சு கொண்டு போவேன்.
வீட்டுக்கு ரெண்டு கல் எடுத்துட்டு போவோம். சிமெண்ட் கூட போடாம இருக்கு.
வாங்க பார்த்து வாங்க. இந்த கல் வந்து ரொம்ப ஆபத்தான கல், எவன் உழுவான்னு தெரியல. நான் தான் உழுவான்னு நினைக்கிறேன். பார்க்க
பழைய காலத்துல சிமெண்ட் இல்லாம களிமண்ணை வச்சு கூட்டின மாதிரி.
ஏன்னா கிறுக்கன் அப்படி குதிச்சுட்டான் அவன் மேல இருந்து.
யாரு
என்ன குளிச்சானா? என்ன செத்து போயிட்டானா?
செத்து போயிட்டானா?
என்ன
அவன் உயிரோட தான் இருக்கான். டேய் அபிலாஷே, டேய்
வாங்க அப்படியே கேமராமேன் பார்த்து வாங்க. என்ன டைவ் அடிச்சு கொண்டு போடுறாங்க.
நான் கேமராமேன் நெவர் டை.
ரொம்ப வழுக்குதுல பார்த்தால.
ரொம்ப வந்தாச்சு உள்ள மணியன் எங்கேயே குளிப்போனா
இங்க வேண்டாம்,
பார்த்து பார்த்து வரணும். பார்த்து வரலன்னா என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. பழுக்க நம்ம பசங்களாம் போயிட்டு இருக்காங்க. தள்ளி கிள்ளி போட்டு என்ன கொல்ல போறாங்க. எனக்கு ஆல்ரெடி அக்கா எனக்கு மண்டை அடிச்சுட்டாங்க.
ஆ வேகமா நட, வேகமா நட.
வேண்டாம் வேகமா வேண்டாம், மெதுவாக போறேன்.
ரொம்ப எப்படி வழுக்குது? வழுக்கும்.
இந்த செப்பல் ரொம்ப இருக்குதோ? இது வந்து பிராண்டட். இந்த செப்பல் பிராண்டட் செப்பல், பியர் ஸ்காட்ச். பியர்ல பியர் ஸ்காட்ச். அது அது வாயிலே வந்து தொலை மாட்டேங்குது. அவங்கள சூம் பண்ணுங்க. அப்புறம்
பாத்தீங்கன்னா உட்காப்பாரு.
வேற யார் போட்டு என்ன இப்படி தண்ணி போக முடியலையா? இப்படி போங்க பாப்போம்.
ஒண்ணுமே இருக்குடா.
பாத்தீங்கன்னா
மணியனே உழுவார், மணியனே உழுவார். இப்போ ஏன்
தண்ணி
வா வா வா.
மணியனை உள்ள பார்த்தாரு.
கை பிடிக்க வேண்டாம்.
துண்டு துண்டு அம்மாடி இழுத்து கொண்டு போட்டுருவாரு நினைக்க. நானே வலிக்கிறேன்.
ஏ சப்பா வேண்டாம், எனக்கு கால் வலிக்குது.
வா.
நானும் இப்படியா தர்றேன்.
முக்கில் எப்படி காது இல்ல, பள்ளமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வா.
பிரியாணியா உளுந்தாவா? ஏ அப்படிங்க
இதுல இருந்து இறங்க ஏன்னா
மூடி போச்சு.
வாய் கடைக்கு
இல்ல இல்ல இல்ல, இறங்கி தானே ஆகணும்.
ஆடிட்டே இருக்கியா?
வா வா.
தைரியமா வாங்க சொல்லதான் சொன்னாரு.
அப்படிலாம் வர முடியாது.
சாவு தான்.
ஹரி ஹரி ஒண்ணு விட்டாங்க.
ஆமா, அப்படியே
ஆ பாத்து நம்பரு புது பாதையை கண்டுபிடிச்சிட்டான்.
நம்ம நான் உங்களை பிடிச்சிக்கிறேன், உங்களை பிடிச்சிக்கிறேன். இப்படியே இப்படியே தூக்கு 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 தூக்கு.
எங்களை பிடிக்காது.
கேமராமேன் எப்படி இருக்காரு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம குளிக்க போற இடம் வந்து எங்க? அங்க
ஆமா,
கத்துறான் போற ஹரி. நேரா அங்க போக போறோம் லாஸ்டா. அங்க முன்ன ரெண்டு பேர் போயிட்டு இருக்கானுங்க.
என் செருப்பு ரொம்ப வழுக்குது. பார்த்திபன் போறா.
நம்ம அடுத்து எப்படி போறோம்? அங்க போய் குளிக்கணுங்காரு மணி என்ன சொன்னா கேட்க மாட்டாரு. அங்க சத சதன்னு குளிச்சுட்டு கிடப்பானவன், நிம்மதியாக குளிக்க முடியாது.
ஏ, அங்கதானே நல்லா ஆழமா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆழமா இருக்கும்.
தண்ணி பாரு, அழுக்கு தண்ணி இதெல்லாம்.
ஏ அழுக்கு தண்ணி கிடையாது, இது வந்து தாமிரபரணி ஆறு தண்ணினா?
ஆமா, அங்க பாரு, நம்ம யானை யானை கழுவுன இடம் தண்ணி தான் இங்கே தான் வந்து.
ஆமாண்ணா. ஏ இல்லை நாயனா, இந்த த இந்த ஐயோ சும்மா சொல்லிட்டு இருக்காரு.
அந்த பக்கம் ஓடம் ஓடு.
இந்த தண்ணியில் நிறைய விசித்திரமான சக்தியெல்லாம் இருக்குது.
விட்டமின் அயன் அயன் சக்தி இருக்குது.
ஆமாம், vitamin C, vitamin E, vitamin A, vitamin B எல்லாமே இருக்கு.
ஆமா,
விறுவிறுன்னு நடந்து போகிறானுங்க. எங்கே தான் போகிறானுங்க? சின்ன மீன் வண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டி புது வண்டி வாங்கிடலாம்.
இது வண்டி நிற்குமா? வண்டிக்கே சாவி வச்சுட்டு.
அது யூடியூப் சேனல் வருமானம் மணி எனக்கு நிறையா வருது. என்ன பண்ணுன்னு தெரியாமல் வீட்டில் சும்மா படுத்து கிடக்காரு காசு வச்சுட்டு.
ஆமா, நாலு பீரோ வச்சிருக்கேன், நாலு பீரோவும் பணம் ஃபுல்லாகிட்டு எங்க வைக்க தெரியல.
ஏன்னா அது ஏன்டா ஒரு பீரோல் கொடுங்க, நான் ஆச்சிக்கிறேன் கொஞ்சம்.
எடுத்துட்டு போ, எடுத்து குட்டியான வாடகை நீ கொடுத்துரு.
எடுத்துகிட்டு போட்டுமா? மணி அன்னைக்கு சிஎஸ்கே எம்ஏ மேட்ச் அன்னைக்கு.
அடிக்கிறோம் தலை என்ட்ரியை மட்டும் பாக்குறீங்க.
தினேஷ் தினேஷ் வந்து மும்பை டீமு. எங்கட காலையில வந்து மும்பை தோற்று போயிருக்கான்.
மும்பை தோத்துட்டுனா அதுக்கும் ஸ்டேட்டஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றேன்.
யாராவது மும்பை தானா?
மும்பை
எப்பவுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் கடவுள் கொடுத்துட்டேன்னு ஸ்டேட்டஸ் போட போறேன் நான்.
பயம். அப்போ அப்போ யாரை கண்டு கடவுள் நம்ம டீமில் இருக்காரு.
ஆரம்பிக்கவே இல்லை.
யாரு? தலை டோனி இருக்காரு. டோனி இருந்தாலே பயம்தான். ஜெயிக்கமோ தோக்கமோ அதுக்கு அடுத்த விஷயம். நம்பர் டிஷர்ட்டை வாதிலா எனக்கும் சீரோ செவன் கேட்டால் எனக்கு அடிச்சு தர மாட்டேட்டாவ. நான் தான் ஒரு தோனி ஃபேனு.
அப்போ நாங்களும் மட்டும் யாரு நம்ம முன்னாடி போற மாதிரி வெறித்தனம்
ஏன் நீங்கள் நான் நான் தோனி அஞ்சு வாட்டி பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க?
இல்லை, என்ன டெய்லி பாக்குறோம்ல.
அப்படியா? டிவியில் தானே?
என் டிபி அவர் தான்,
அது என்ன ஐபிஎல் ஆரம்பிச்சோன்னா வச்சிருக்காரு.
அவன் தான் தலை வெறியன்.
ஏ பார்த்திபன்
தொள்ளாயிரம் ராஜ பார்த்திபன்.
பார்த்திபன் இன்னைக்கு கோயம்புத்தூர் கிளம்பிடுவார்.
தோனி சென்னையில இருக்கும்போது அவனுக்கு கோயம்புத்தூர்ல இருந்தா
சிறியனை சிறியனை காணும்ல வருத்தமாக இருக்குது, எங்களுக்கே சங்கடமாக இருக்குது. அதனால் பார்த்தியும் போய் பார்த்துட்டு அங்கே வேலைக்கு போயிட்டு வருவான்.
ஐபிஎல் பாக்கியா?
நம்மளும் ஊர் கிளம்பி தான் ஆகணும்.
அடுத்த ஐபிஎல் பாத்துறோம். சரி, அடுத்த
மேட்ச் பாத்துரும்.
சரி மாதிரி என் ஃபோன் போயிருண்ணா மணிண்ணா.
வாட்டர் ப்ரூஃப் தானே?
ஏ இல்லைண்ணா, இது ஒரு ப்ரூஃபும் கிடையாதுண்ணா.
அதான் சொன்னேன், மழை பண்ண கவர் வாங்கிட்டு வா, கெட்டி வச்சு வீடியோ எடு.
கேட்டு
இப்படி போட்டு ஆ போட்டு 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 இருக்கலாம்.
ஆ ஆமாம், மீன் பிடிக்க வாரி கொல்றேன் அவனே இரு. சரி, ஸோ மெதுவாக போகணும். நம்ம செப்பல் வழுக்காது. நம்ம செப்பல் வந்து கீழே மணி நாளை பாலாவும் என்ன யார் நிற்கா? தினேஷா குதிக்க போகிறானுங்களா ரெண்டு பேரு?
எங்க காணோம்?
தண்ணியே இல்லல அதுல.
ஒரு அஞ்சு துண்டை கட்டுங்க.
ஒன்ன மணினா டெத்து தான்.
இங்க வா, இப்படி இறங்கு. லைட்டா தடுது.
ஆ பெல்ட் அடிக்க போறீங்களா? ஆ சரி. ஆ ஏழு ஏழு வேண்டாம். ஏழு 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 கிறுக்கா
உங்க வீட்டுல இன்னொரு பையன் இருக்கு.
கால் உடஞ்சா மாவு கிட்டா. நீ நீ அடிய
லைட்டா பயமா இருக்கல.
நீங்கண்ணா
நீ அங்க ஒண்ணு ஜம்முன்னு இருக்குல, காலை கீழே போலையே.
கட்டையா இருக்கா?
கால் கீழே தட்டனே.
சரி மணி, நான் அப்படியே அங்கே போவாங்க.
போமா அங்க போய்.
ஆ வாங்க.
நம்ம ஏரியா
வீடியோ எடுக்க விட்டுட்டு என்ன தலைவர் கடையை வேணாம். கடையை பண்ணி தள்ளி விட்டுறான் மேலு. கடையை பண்ணி தள்ளி விட்டு தான் வாராரேண்ணா.
போன் இருக்குடா. யாரு போன்ல?
யார் போன்ல?
எங்க இருக்கு போனுங்கள? உள்ள இருக்குடா.
ஆடங்கொம்மால.
எங்கல பிராங்க் பண்ணேன்.
ஏ சோப்பு விழுந்துடா கீழே.
காப்பாத்துங்க.
காப்பாத்தணுமா? ஏஞ்சி வாழ
என்ன வழுக்கு வழுக்குது? எப்படி நடந்து போறா பாலா?
பாலா கெத்துனா எப்போதுமே.
நான் தான் ஃபர்ஸ்ட் போறேன். வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு,
மணியில உள்ள போறாரு.
வழி விடு, வழி விடு.
பாலா விவரமா தான் இருக்கான். ஏ ஓ சத்தியமா நான் போன் இருக்குன்னு நினைச்சல ஹரி.
போன் மட்டும் கொண்டு வரணும். நல்லா யார்ட்ட வைக்கல.
யாரு
ஏய் காளியா, என் போன் இருக்குல்ல வண்டியில.
அடே?
சீப்பு வாங்கி ஒப்படைச்சாச்சு. தண்ணி போரு. அடியே சும்மா தண்ணி
இதுலதான் சவுதி என்னன்னா
ஏ பாலாரி, ஏ சோப்பு
என்ன வேண்டாம், மே மேல அடிச்சிடாங்க, தலைக்குல அலை விழுந்துடாதீங்க.
மேல அடிச்சிடாம மேலமா கொஞ்சம் நினைவு ப்ரோ.
மண்ணா இருக்கா?
ஏ நல்லா இருக்கலாம் மண்ணு.
ஆ அப்ப சரி, நீங்க நல்லா.
இறங்கி சூப்பரா இருக்கு.
ஏ தினேஷ், ஏ காரச்சாவு இருக்கும், காரச்சாவு.
இந்த கழிச்சு வர வேண்டியதா? ஏன்டா? ஆ
ஏய் பனியன பைக்ல காரச்சா பாக்கெட்.
கணேஷ் போகணும்ண்ணா.
தினேஷ், மாடியனா வண்டியில காரச்சாவு இருக்கா, எடுத்துட்டு வரணுமா?
ஆ என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே எத்தனை பேர் இருக்காங்க? அஞ்சு பேர் இருக்காங்க. கணேஷ், மணி அண்ணன், பாலா, ஹரி, பார்த்திபன், அஞ்சு பேர் இருக்காவ. என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா நீச்சல் அடித்து யார் ஃபஸ்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கார்ச்சோ பாக்கெட்டு. ஏன்னா நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். ஸோ கார்ச்சோ பாக்கெட் கொடுத்துடலாம், சரிங்களா? யார் வாரான்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், சரியா? நான் வந்து இப்போ வந்து விசில் அடித்து ஒன் டூ த்ரீ சொல்ல போகிறேன். டே லைன் வா, லைன் வா, லைன் வா.
ரைட், ஒன்.
தண்ணி இல்லைங்களே. ஏய் ஃபர்ஸ்ட்ல இருந்து கவுண்ட் பண்ணுனே.
அங்க பாருங்க, தொங்கிட்டு கிடக்கான் கிறுக்கேன்.
ஏ காலியா வாரியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஆ ஒன் டூ த்ரீ. பயங்கரமா முன்ன நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் பாலாச்சந்திரன் அவர்கள். இப்பொழுது என்னை கடந்து விட்டு என்னிடம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வெற்றி மணியனை ரெண்டாவது வந்துட்டு இருக்காரு. பார்த்தா தெரியும் சரியான ஸ்பீடு. பாலா பாலா வா, பாலா பாலா வா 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 பாலா ஃபர்ஸ்ட். பாலா பாலா கரையை கடந்து விட்டார். மணியண்ணன் இரண்டாவது பரிசு, மூணாம் பரிசு ஹரி. கணேஷ்காங்க நாக்கு தள்ளி ஓரமா கிடக்கா. பார்த்தி வரவே இல்லைங்க.
நான் மணி என்ன நினைச்சேன், டம்மு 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 மூஞ்சில அடிக்காங்களா.
எல்லாம் அப்படியே வாடுது. First prize
First prize Balachandran dance அவரோட பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காரு போங்க.
இப்போ காரச்சா packet first prize.
First prize மணியண்ணன் ரெண்டாவது பிரைஸ். அதனால கார்ச்ச கிடையாது, ஓனர் இவர் தான். ரெண்டாவது பிரைஸ் அதனால ஹரிக்கு கொடு போவாங்க. அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு கார்ச்சவே கிடையாது.
சரி காரச்சா வந்துச்சுன்னா பாத்துக்கிடும்.
ஆ சரி, அது நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு தண்ணியெல்லாம் கலக்கி விட்டாவ கீழே சவுதியாக இருந்தோன்னா கலக்கிட்டாவன்னு நினைக்கிறேன்.
காலியா தான் எடுத்துட்டு வரோம், வர்ற வழியில எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான்.
வீடியோ
பார்த்தி அங்கேயே நின்றுட்டான்.
இப்படி தள்ளி போட்டு போறானு. யாரு தள்ளி தள்ளி போவாங்க, தள்ளி இருப்பாங்கன்னா அப்படியே
யாரு
இது யாரு? பாலாவா? ஆ
ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிடலாம், அதான் அடிக்கடி வந்துட்டு போவேன்.
ஆ சரி கெத்து. ஆ மணி என்ன சும்மா சும்மா வராரு, ரெண்டாவது பிரைஸ் தான் கிடையாது.
கேமரால தெரியுது.
அவன் காலை பார்த்தி காலை வாரி விட்டு ஓடி வந்திருக்காரு கீழே ஓடி.
ஆ வாங்க இடம். அப்போ ஏன் பண்ண போற என்ன சொன்ன?
வா வா.
இப்போ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து ஹரிக்கு கொடுக்க போறோம் நம்ம.
அரியா
ஆமா,
ஆமா அவன் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நல்ல இடக்கா இருக்கு,
என்ன நடக்கு? அவன் தானே அந்த ஃபர்ஸ்ட்
ஹரி ஃபர்ஸ்ட்
வீடியோ இருக்குல்ல.
வீடியோ இருக்கா?
ஆ தாங்க இப்போ பிரைஸ்.
வீடியோ இருக்கா? ஹரி ஏ ஃபர்ஸ்ட் பிரைஸ்
ஆ ரைட்டு, வாங்கி
எங்க வா கை.
வா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வா, ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஆ ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஹரிக்கு.
ஏ ஃபர்ஸ்ட் பிரைஸ் அவன
வந்தா கொண்டு விட.
சண்டை போட்டு ஜெயிருங்க, யார் ஜெயிக்க பார்ப்போம்.
யார் தண்ணியில ரொம்ப
போடு போடு. அவனை தள்ளி விட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டான்.
ஹரி தள்ளி விட்டான். இவன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டான்.
ஆ ரெண்டாவது அவரை அடிச்சு அப்புங்கள, அவருக்கு ஒன்றும் கிடையாதுல்ல, அப்புங்கள அவரை.
இப்போ ரெண்டாவது பிரைஸ் நான் தான். அது கார் சாவு அங்க பாரு.
பாலா என்ன ஒரு ஏமாத்திட்டாவ, அக்கிரமம் நடக்கு, அநியாயம்.
சரி ஆறுதல் பரிசு பாலாக்கு.
தினேஷ் தினேஷ் வண்டி வேற சரிஞ்சு போச்சாங்க.
எங்க பொத்துச்சே?
ஆ எனக்கு
ஆறுதல் பரிசு கொடுக்கலாம்னு
ஏய், இங்கே குளிக்க வேண்டாம். ஸோ சட்டெல்லாம் நனைஞ்சிருது.
போடும் உனக்கு.
அங்க குளிக்கணும்னா வேண்டாம் வேண்டாம், நீ சும்மா இருக்காரு.
டியூப் எடுத்துட்டு வந்தா ஜம்முன்னு இருக்கும்ல.
ஆ ஆ கலை ஷாம்பு போட்டுட்டு இருக்காரு, கலப்புறா கலப்புறான்னு.
டியூப் எடுத்துட்டு வந்தா சூப்பரா இருக்கும். அடுத்த வாரம் எடுத்துட்டு வந்துருவோம். யார் தருவாரு?
ஏன் ஷாம்பா?
பட்டு ஒரு
சரி மணியண்ணா, சரி நாங்கள் இந்த இடத்துல குளிக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, வீட்டில் கார் இருந்தீங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மணி பட்டனா கிளிங் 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 அமுக்கி விட்ருங்க.
Alwarthoppu யங்ஸ்டர்ஸா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ நாங்கள் இங்கே தான் குளிக்க போகிறோம், நம்ம ஸ்பாட்டு தான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வரும் உங்களுக்கு. ஓகேவா? பாய் சொல்லுங்க எல்லாரும்.
பாய்.
கார் சேர்த்துங்கிற மும்மரத்துக்கான எவனும் பாய் சொல்ல மாட்டான். சரி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். டாட்டா.